போன தடவை ஹரிஷ் அங்க மணிவேல் வீட்டில் இருந்தான்ல, ச்சே, எப்படி இவ்வளோ முக்கியமான விஷயத்தை மிஸ் பண்ண? நெற்றியில் தட்டி கொண்டவளுக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகத்திற்கு வந்தது. இன்னைக்கு தானே கணபதி சாரோட பிறந்த நாள். அவரோட பூர்வீகமும் சிவகங்கை தானே. ஒருவேளை பர்த்டே பார்ட்டிக்கு வர சொல்லி ஹரிஷ் அவங்க கூப்பிட்டுருப்பாங்களோ என்று சரியான பாயிண்ட் பிடித்தாள். அதன்பின் வேகமாக அந்த பெரியவரை பார்த்தவள், உடனே நான் சிவகங்கைக்கு கிளம்பியாகணும், அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க என்று கட்டளையிட்டாள். சொல்லிவிட்டு பரபரப்புடன் வாசலுக்கு போனவள் எதையோ நினைத்தவள் போல நின்று திரும்பி, நம்ம ஆளுங்க கொஞ்சம் பேரை ஹரிஷோட வீட்டுக்கு அனுப்பி வைங்க, எப்படியாவது அந்த சந்தனாவும் அக்ஷராவும் நம்ம கையில கிடைச்சாகணும் என்றாள். அதை கேட்டு ஒரு நிமிடம் திகைத்த பெரியவர், சரிங்க மேடம் என்று மட்டும் கூறினார். ஹரிஷை தேடி சிவகங்கை கிளம்பும் நதியா சந்தனாவையும் அக்ஷராவையும் தங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரச் சொல்லி ஆட்களுக்கு உத்தரவிட்டாள். ஆபீஸை விட்டு வெளியில் வந்தவுடன் அவளுக்காக கார் தயாராக இருக்க அதில் ஏறி அமர்ந்தவள், ச்சே, இந்த ஹரிஷை தேடுற டென்ஷன்ல கணபதி சாரோட பர்த்டேவை கூட மறந்துட்டேன். பாலா சார் வேற முன்னாடியே கால் பண்ணி சொன்னாரு. நல்ல வேளை இப்போவாவது ஞாபகம் வந்துச்சு. எப்படியும் நைட்டுக்குள்ள போயிடலான்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை நாம கெஸ் பண்ண மாதிரி ஹரிஷ் சிவகங்கையில இருந்தா ஈஸியா அவனை பிடிச்சிடலாம் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாள். அதே நேரத்தில் கடந்த முறை ஃபோன் செய்தபோது கணபதி ஹரிஷை பற்றி தோண்டி துருவி கேட்டதும் நினைவுக்கு வர அதை பற்றிய யோசனையும் அவளுக்குள் ஓடியது. ஹரிஷை வச்சு நம்மள மாதிரியே அவங்களும் ஏதாவது பிளான் பண்றாங்களா? வர வர அவனுக்கு டிமாண்ட் கூடிக்கிட்டே போகுது. அப்படியே நான் ஹரிஷை கண்டுபிடிச்சாலும் அவன் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் சேர சம்மதிப்பானான்னு தெரியல. வர வர இது எனக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறிக்கிட்டு இருக்கு. அதனால எனக்கு இப்போ வேற வழி தெரியல. கடைசியா நானும் இந்த அளவு இறங்கி போவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. யோசித்தவளுக்கு தன்னை நினைத்தே வருத்தமாக இருந்தது. அதே நாள் இரவில் கணபதி தாத்தாவின் வீட்டில் பர்த்டே பார்ட்டியின் விருந்து முடிய வந்திருந்த கூட்டம் பெரும்பாலான கூட்டம் கலைந்திருந்தது. அந்த ஊரின் முக்கியமான மூன்று குடும்பங்களும் இன்னும் சில பெரிய மனிதர்களும் மட்டும் மிச்சமிருந்தார்கள். குடும்பத்தின் இளைய உறுப்பினர்கள் வெளியில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்க பெரியவர்கள் வீட்டின் ஹாலில் அமர்ந்து தங்களுக்குள் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்கள். ஹரிஷும் ஷோபாவும் ஜாலியாக அரட்டை அடித்துக் கொண்டிருக்க புனித்தும் கிருபாவும் தீவிரமாக அவர்களை முறைத்தனர். இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் ஜெயந்த் அவர்கள் அருகில் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். திடீரென ஹரிஷின் போன் அடித்தது. அந்த நம்பரை பார்க்கும்போது அது ஸ்ரீதருடையது என்று தெரிய, ஒரு நிமிஷம் நான் அந்த போனை பேசிட்டு வந்துடுறேன் என்றபடி அங்கிருந்து எழுந்து தனியாக விலகிச் சென்றான் ஹரீஷ். ஷோபா போகும் ஹரீஷையே யதார்த்தமாக பார்க்க அதை கவனித்த கிருபாவின் முகம் சுருங்கியது. அக்கா, எதுக்காக அவனையே பார்க்கற என அவள் எரிச்சலுடன் கேட்க, அப்படிலாம் எதுவும் இல்லையே, நான் சும்மா அந்த பக்கம் வேடிக்கை பார்த்தேன் அவ்வளவுதான் என்றாள் ஷோபா. அக்கா உண்மையே சொல்லு, நிஜமாவே உனக்கு அவனை பிடிச்சிருக்கா? கூர்மையான பார்வையுடன் மீண்டும் கிருபா கேட்க, கல்யாண விஷயமாக அன்றைக்கு ஹரீஷ் சொன்னதை நினைத்து பெருமூச்சு விட்ட ஷோபா, நான் தான் சொல்றேன்ல அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு. அதுவும் இப்போ அப்பா அவரை தன்னோட மகன்னு சொல்றாரு, அப்புறம் எப்படி நான் அந்த மாதிரி நினைப்பேன்? உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா கிருபா என்று தங்கையை திட்டினாள். அதைத்தான் நானும் சொல்றேன், உனக்கு அவன் வேண்டாங்க்கா, உனக்கு புனித் மாமா தான் நல்ல மேட்சிங்கா இருப்பாரு.
அப்படி இல்லைன்னா நம்ம ஜெயந்த் கூட ஓகே தான் கிருபா சொல்ல, ஏண்டி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, நான் ஜெயந்த் அப்படிலாம் யோசிச்சு கூட பார்த்ததில்ல என்றபடி தங்கையின் தலையில் ஒரு கொட்டு வைத்தாள் ஷோபா. அச்சோ வலிக்குதுக்கா, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி அடிக்கிறேன்? சினுங்கிய கிருபா, பாருங்க புனித் மாமா, இவ சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா என்று புனித்தையும் சப்போர்ட்டுக்கு அழைத்தாள். உடனே அவர்கள் பக்கம் சந்தோஷமாக திரும்பி பார்த்த புனித், உன் தங்கச்சி சொல்றது சரிதான் ஷோபா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அந்த பைத்தியக்காரன் ஜெயந்தெல்லாம் விட்டு தள்ளு. எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடு. என் அன்பு எந்த அளவுக்கு ஆழமானதுன்னு உனக்கு ப்ரூவ் பண்றேன் என்று சொல்ல அவனை வெறியோடு முறைத்தான் ஜெயந்த். ஏண்டா நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா இருக்கேன், இப்ப சம்மந்தமே இல்லாம என்ன ஏன்டா உங்க பிரச்சனையில் இழுக்கிறீங்க? கடுப்புடன் அவன் கேட்க, நான் என் காதலை நிரூபிக்க நினைக்கிறேன், அதுல என்ன தப்பு என்றான் புனித். ஜெயந்த், ஷோபா, புனித் மூன்று பேருக்கும் ஒன்றிரண்டு வயதுதான் வித்தியாசம் என்பதால் சிறு வயதிலிருந்தே சேர்ந்துதான் வளர்ந்தார்கள். அதனால் அவர்களுக்குள் இந்த மாதிரியான உரையாடல் சகஜமாக இருந்தது. புனித் காதல் என்று பின்னால் சுற்றும் வரை ஷோபா அவனுடனும் நன்றாகத்தான் பழகி கொண்டிருந்தாள். நாளடைவில் அவனுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் தான் வெறுப்பை காட்டத் தொடங்கினாள். திடீரென ஞாபகம் வந்தவனாக ஜெயந்தை பார்த்த புனித், ஆமா நீ ஏற்கனவே ஹரிஷோட ஸ்டூடெண்ட் ஆயிட்டு தானே என்று கேட்டான். ஆமா, அதுக்கு என்ன இப்போ? எனக்கு இப்படி ஒரு நல்ல மென்டார் கிடைச்சிருக்கிறத நினைச்சு உனக்கு பொறாமையா இருக்கா? ஜெயந்த் பெருமையாக பதில் சொல்ல, நான் பொறாமப்படலாம் இல்லை, நான் ஹரிஷோட ஃப்ரெண்டு, அப்புறம் அசிஸ்டன்ட் பொசிஷனில் இருக்கேன். அப்போ நீ அவனோட ஸ்டூடெண்ட்டுனா எனக்கும் நீ ஜூனியர் தானே? அப்படின்னா இப்போ இருந்தே நீ ஹரிஷுக்கு கொடுக்குற மரியாதையை எனக்கும் கொடுக்கணும். அவ்வளவு நேரம் ஹரிஷுடன் ஒப்பிட்டு தாழ்வுணர்ச்சியுடன் இருந்த புனித் இப்போது உற்சாகமடைந்தான். அது உன் கனவுல கூட நடக்காது. எந்த காலத்திலையும் நீ என்னோட சீனியர் ஆக முடியாது. உனக்கு அந்த மரியாதையும் நான் கொடுக்க மாட்டேன். ஜெயந்த் பல்லை கடித்தபடி கோபமாக கூறினான். எதுக்காக இப்ப கோவப்படுறீங்க ஜெயந்த்? ஒரு வகையில புனித் மாமா சொல்றது உண்மைதானே? கிருபா இடையில் புகுந்து சொல்ல, அப்படி சொல்லு கிருபா, இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? உண்மைதானே சொன்னேன்? தோள்களை குலுக்கியபடி அப்பாவியைப் போல கேட்டான் புனித். உனக்கு இப்ப என் கையால் அடி வேணுமா? சின்ன வயசுல என்கிட்ட வாங்கினதெல்லாம் மறந்து போச்சா உனக்கு? திரும்பவும் அதெல்லாம் ஞாபகப்படுத்தணுமா? ஜெயந்த் தன் முஷ்டியை மடக்கி அவனை குத்துவது போல ஆக்ஷன் செய்தான். எப்படி பார்த்தாலும் இப்ப நான் உன்னோட சீனியர், ஒழுங்கா அதுக்கான மரியாதையை கொடு, இல்லைனா அவ்வளோதான். புனித்தும் விட்டு கொடுக்காமல் பேசினான். சின்ன வயதில் எப்போதும் ஜெயந்த் அவனை அடித்து கொண்டே இருப்பான். அந்த கடுப்பையெல்லாம் வெளிப்படுத்த இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட புனித் மேலும் அவனை சீண்டுவது போலவே பேச, பொறுமையிழந்த ஜெயந்த் எழுந்து புனித்தை கீழே தள்ளிவிட்டு அவன் மீது ஏறி அமர்ந்து குத்தத் தொடங்கினான். இரண்டு பேரும் அந்த மண் தரையில் உருண்டு பிறண்டு சண்டை போடத் தொடங்க இரு பெண்களும் அதை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக உட்கார்ந்திருந்தனர். அவர்களிடமிருந்து கொஞ்ச தூரம் விலகிச் சென்று போன் பேசிக் கொண்டிருந்ததால் அங்கு நடந்த சண்டையை ஹரீஷ் கவனிக்கவில்லை. என்ன ஸ்ரீதர், இவ்வளோ நைட் ஆனதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணியிருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா? ஹரீஷ் தீவிரமான குரலில் கேட்க, அது வந்து மாஸ்டர், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேச தான் கால் பண்ணேன். ஆனால் அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரியே ஜீவன் பிரபாகரனையும் அவரோட ஃபேமிலியையும் பாரியும் நம்மளோட மற்ற மெம்பர்ஸும் சேர்ந்து போய் காப்பாற்றிட்டாங்க. ஆனால் என்று அடுத்து சொல்ல முடியாமல் அவன் இழுக்க, அதான் எனக்கு தெரியுமே, இப்போ அதில் என்ன பிரச்சனை என்று பொறுமையின்றி கேட்டான் ஹரீஷ். இல்லை, அதில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, ஆனால் நேற்று இருந்த பதட்டத்தில் அதை சொல்ல முடியல. அது என்னன்னா, ஜீவா சார் ஃபேமிலியை சேர்ந்தவங்களுக்கு பெருசாக எந்த அடியும் இல்லை, சின்ன சின்ன காயங்கள் தான், அதை சரி பண்ணியாச்சு. பட்டு ஜீவா சார் தான் கட்டி வச்சு ரொம்ப அடிச்சிருப்பாங்க போல். அவர் உடம்பு மொத்தமும் காயமாக தான் இருக்குது, நிறைய ரத்தம் வேற வெளியே போயிருக்கு. அவர் உயிரோடு இருக்கிறதே அதிசயம்னு டாக்டர் சொன்னாங்க. ஸ்ரீதர் மெதுவான குரலில் விளக்கினான். இப்போ என்ன சொன்ன? அதிர்ச்சியுடன் கேட்ட ஹரிஷ் ஃபோன் கையில் இருந்து நழுவி விடாமல் இறுக்கமாக பிடித்தான். ஆமாம் மாஸ்டர், அவரை சாட்டையால் அடித்து ரொம்ப காயப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த சாட்டையில் மிளகா பொடி இருந்துச்சு. ஸ்ரீதர் சொல்ல, அந்த ரேணுபிரியா அவளோட மனசுல என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கா? இப்படிலாம் பண்ணா நான் பயந்துருவேன் நினைக்கிறாளா? கோபம் தாங்க முடியாமல் அவனுடைய உடல் நடுங்க ஆவேசத்துடன் கேட்டான் ஹரீஷ். மாஸ்டர், தயவு செஞ்சு கோவப்படாதீங்க, நான் இன்னும் சொல்லி முடிக்கல. நம்ம பாரி ஜீவா சாரோட காயங்களை செக் பண்ணும்போது ஒரு வித்தியாசமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கான். அவரோட உடம்புல ரெண்டு விதமான ஆற்றல்கள் இருக்கான். உண்மையை சொல்லணும்னா அவர் உடம்புல இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் அவர் காயங்களை தானாவே சரி பண்ணுது. ஆனாலும் இன்னும் அவருக்கு முழுசா குணமடையல. இது எப்படி எடுத்துக்கிறதுனே புரியல. ஸ்ரீதர் உள்ள சூழ்நிலையை அப்படியே விவரித்தான். நான் இந்த விஷயத்தை உங்களை நம்பி மட்டும் விட்டிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். பேசாம நானே நேரில் கிளம்பி வந்திருக்கணும். ஹரிஷ் வருத்தத்துடன் சொல்ல ஸ்ரீதரின் மனது அது லேசாக காயப்பட்டது. சாரி மாஸ்டர், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக செய்கிறோம். அவரோட உயிருக்கு இனி எந்த ஆபத்தும் இல்லை. இந்த நேரத்தில் உங்களை தொந்தரவு பண்ணதுக்கு சாரி. ஃபோனை கட் செய்தான் ஸ்ரீதர். ஹரிஷ் முதல் முறையாக அவரிடம் கோபத்துடன் பேசியதால் ஸ்ரீதரின் முகம் வாடி போயிருந்தது. நம்ம மாஸ்டர் கிட்ட தானே பேசின, அதுக்கே இவ்வளோ பயப்படுற? அவர் என்ன புலியா சிங்கமா? ஹாஸ்பிட்டல் சுவற்றில் சாய்ந்து நின்று கொண்டிருந்த பாரி கிண்டலுடன் கேட்டான். ஹரிஷ் ஜீவாவை மிகவும் முக்கியமானவனாக கருதுவதால் இருவரும் ஹாஸ்பிட்டலிலேயே இருந்து அவனை பாதுகாத்து வந்தார்கள். ஏன் சொல்ல மாட்ட? அவ்வளோ தைரியம் இருந்தால் நீயே கூப்பிட்டு விஷயத்த சொல்லியிருக்க வேண்டியதானே? புலி சிங்கத்தை கூட ஈஸியாக டீல் பண்ணிடுவேன், ஆனால் இவரை நினச்சாதான் என்னையும் மீறி ஒரு பயம் வந்துடுது. ஸ்ரீதர் முணுமுணுக்க, அதென்னமோ உண்மைதான், எனக்கும் அவரை பார்த்தா பயமாக தான் இருக்கு. இதுக்கும் அவர் நம்மளை சமமாக தான் நடத்துகிறாரு. ஆனாலும் அவர் புருவத்தை தூக்கி ஒரு பார்வை பாப்பாரு பாரு, உள்ளுக்குள்ள அப்படியே அள்ளு விட்டுரும். பாரி சொல்ல ஸ்ரீதர் தன்னை மறந்து சிரித்தான். எதுக்காக இப்ப சிரிக்கிற? நானும் மாஸ்டரை பார்த்து பயப்படுறேன்னு சொன்னதுக்கா? பாரி கடுப்புடன் கேட்க, இல்லை, இந்த கொஞ்ச நாளாக சென்னையிலேயே இருந்து உனக்கும் எங்கள் பாஷை ஒட்டிக்கிச்சு.
அதை நினைச்சு சிரிச்சேன் என்று சமாதானப்படுத்தினான் ஸ்ரீதர். ஹரீஷுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்டாக வலம் வருவதில் இருவரும் ஒருவருக்கொருவர் நண்பர்களாகி இருந்தார்கள். அது சரி, ஜீவா சார் இப்ப பாத்தியா எப்படி இருக்காரு? அவரோட கண்டிஷனை பத்தி சொன்ன உடனே மாஸ்டர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. ஸ்ரீதர் கவலையுடன் சொல்ல அவனுடைய தோளில் தட்டி கொடுத்த பாரி, இப்ப பரவாயில்ல, காயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு ஆறிட்டு வருது. முதுகு பக்கம்தான் பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு கொடூரமா அடிச்சிருக்காங்க என்றான். இருவரின் கண்களும் அந்த கதவில் இருந்த கண்ணாடி சதுரம் வழியாக உள்ளே படுத்திருந்த ஜீவாவை பார்த்தது. தங்கள் மாஸ்டரின் அன்பை பெற்ற அவன் சீக்கிரம் நல்லபடியாக குணமாகிவிட வேண்டும் என்று அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். ஸ்ரீதரிடம் பேசிவிட்டு வைத்த பிறகு ஹரிஷ் நேராக திவ்யாவை அழைத்து கவலைப்படாமல் இருக்கும்படி ஆறுதல் சொன்னான். ஜீவாவின் உடம்பில் இருக்கும் அந்த இரண்டு சக்திகளைப் பற்றி ஹரிஷுக்கு ஒரு யூகம் இருந்தது. அது மிரியட்ஸின் கமாண்டர் உடையதாகத்தான் இருக்கும் என்று அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால் அதை பற்றி அவன் அதிகம் கவலைப்படவில்லை. நான் நிச்சயமா அந்த ரேணுபிரியாவுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பேன். கையில் இருந்த போனை இறுக்கமாக பிடித்தபடி தனக்குள் சபதம் செய்தான் ஹரிஷ். அதன் பிறகுதான் பின்னால் ஏதோ சத்தம் கேட்டு அவன் திரும்பி பார்க்க அங்கே புனித்தும் ஜெயந்தும் ஒருவரையொருவர் அடித்துக் கொண்டிருந்தனர். அதை பார்த்து ஷாக்கானவன் வேகமாக வந்து அவர்களை விலக்கி விட்டான். என்ன இப்படி சின்ன பசங்க மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் அதை தடுக்காம வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறீங்க என்று சோபாவை பார்த்து அவன் கோபமாக கேட்க, இது எங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே பழகி போன ஒண்ணுதான், இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க சோபா மெதுவான குரலில் சொன்னாள். என்னது, இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருப்பானுங்களா? அதிர்ச்சியுடன் கேட்ட ஹரிஷ், அப்படின்னா இனிமேல் இந்த பஞ்சாயத்தை வேற நான் தீர்த்து வைக்கணுமா? எப்படி இவனுங்க ரெண்டு பேரையும் நான் ஒரே இடத்துல வச்சு சமாளிக்க போறேனே தெரியல என்று தலையில் அடித்து கொண்டான். இதற்கிடையில் சென்னையில் இருந்த ஹரிஷின் பிளாட்டில் சந்தனாவும் அக்ஷராவும் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். இரண்டு பெண்களும் பழசையெல்லாம் மறந்து சீக்கிரமாகவே தங்களுக்குள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்கி கொண்டார்கள். ஒன்றாக ஷாப்பிங் போவதில் தொடங்கி உலக விஷயங்களை விவாதிப்பது வரை இருவருக்குள்ளும் நல்ல ஒற்றுமை இருந்தது. அப்போது திடீரென வீட்டின் கதவு தட்டப்பட இரண்டு பேரும் பயந்து போய் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். சோஃபாவில் இருந்து இறங்கிய சந்தனா மெதுவாக கதவை நோக்கி நடந்தாள். அதற்குள் படாரென கதவு திறக்கப்பட தடிமாடுகள் போன்ற நான்கைந்து ஆண்கள் வேகமாக உள்ளே வந்தார்கள். ஏய், யார் நீங்க? சத்தமாக கேட்ட சந்தனா வெளியில் தைரியமாக காட்டிக்கொண்டாலும் உள்ளுக்குள் பயந்து போயிருந்தாள். நாங்க யாருங்கிறது இப்ப முக்கியம் இல்ல, நீங்க தானே சந்தனா அப்புறம் அக்ஷரா? அந்த கூட்டத்தின் தலைவன் போல் இருந்தவன் நிதானமாக கேட்டான். ஆமா, அதையும் கேட்குறீங்க? எங்களை பத்தி உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? சந்தனா தடுமாற்றத்துடன் பதில் சொல்ல முடியாமல் திணற, இங்க பாருங்க, உங்களை அடிச்சு துன்புறுத்துற நோக்கமெல்லாம் எங்களுக்கு சுத்தமா இல்லை, நாங்க அப்படிப்பட்ட ஆளுங்களும் இல்லை, அதனால அமைதியா எங்க கூட வந்துருங்க. அவன் மீண்டும் அழுத்தமாகச் சொல்ல, இப்போது கொஞ்சம் தைரியம் வந்திருந்த சந்தனா அக்ஷராவின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.